நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் வந்திருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணாட வீட்டுக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதுதான் அவங்களோட வீடு, இதுதான் அவங்களோட தோட்டம். சும்மா பூந்தோட்டத்துக்குள்ளே வந்த மாதிரி இல்லை உங்களுக்கு? ஃபஸ்ட்டு எனக்கு வந்தப்போ அப்படி தான் தோணுச்சு, என்னடா பூந்தோட்டத்துக்குள்ளே வந்திருக்கோன்னு. அப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பூந்தோட்டத்தில் கூட இப்படி அழகாக இருக்குமான்னு எனக்கு தெரியாது. என்ன நான் போன பூந்தோட்டங்களில் சில இடத்துல பூவையே காணோம், மரங்களையும் காணோம். ஆனால் இங்கே என்ன ஒரு அழகு. இந்த இடம் எப்படி இருக்குன்னு கொமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.